ராமநாதபுரத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் தென்மண்டல ஆயத்த மாநாடு நடைபெற்றது. கடந்த 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் நியமனம் பெற்று ஊதிய முரண்பாட்டால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கை வெற்றியடைய நடைபெறும் சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு தென்மண்டல ஆயத்த மாநாடு மற்றும் மாவட்ட கிளை, வட்டார கிளை தொடக்க விழா ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் மாநில தலைவர் ரெக்ஸ் ஆனந்தகுமார் தலைமை வகித்தார். மாநில பொருளாளர் கிப்பொட்டியோ கண்ணன் முன்னிலை வகித்தார். மாநில துணைத் தலைவர் ஞானசேகரன் மற்றும் மாநில துணைச் செயலாளர் வேல்முருகன் ஆகியோர் வாழ்த்து வழங்கினார். மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட கிளை, வட்டார கிளை நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இம்மாநாட்டிற்கு விருதுநகர், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய தென் மாவட்டங்களிலிருந்து 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். Nam Nadu tv news செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.